சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது சுவிஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் ஏ எஸ் பாரதி. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். ஐரோப்பாவின் மோசமான விமான நிறுவனங்களில் ஒன்றாக சுவிஸ். சூரிச்சில் குட்டி ஸ்ரீலங்கா என்றழைக்கப்படும் பகுதி காணாமல் போகும் அபாயம். சுவிஸ் அரசு தளங்களை தாக்கிய ரஷ்ய ஆதரவு ஹேக்கர்கள் மூவர் அடையாளம். சுவிட்சர்லாந்தில் பள்ளி விடுமுறை காலங்கள் மாறுபடுவதாக குற்றச்சாட்டு.
சுவிட்சர்லாந்தில் புதிதாக ஒரு வணிகத்தை ஆரம்பிக்க காத்திருக்கிறீர்களா? யாரிடம் சென்று ஆலோசனை பெறுவது என்ற தயக்கமா? அப்படியாயின் கவலையை விடுங்கள், நாம் இருக்கிறோம். புதிய நிறுவனத்தை பதிவு செய்தல், நிறுவன கணக்காய்வுகளை மேற்கொள்ளுதல் முதல் உங்கள் வணிகத்திற்கான சிறந்த சட்ட ஆலோசனைகளையும் வழங்குகிறோம். அது மாத்திரமன்றி வரி விதிப்பு மற்றும் ஊதிய நிர்வாகம் போன்ற அனைத்து சேவைகளுக்கும் சிறந்த சேவையாற்றும் ஒரே தமிழர் நிறுவனம் பி ஆர் த்ரோய்ஹேண்ட் ஜிஎம்பிஎச் மட்டுமே. சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி, சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி, பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதை விட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று எழுபத்தி ஆறு எண்ணூற்று பதினேழு எண்பத்தி எட்டு ஐம்பத்தி ஐந்து.
தொடர்வன விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தின் தேசிய விமான நிறுவனமான சுவிஸ் உயர்தரம், நேர்த்தி மற்றும் நம்பகத்தன்மைக்கு பெயர் பெற்ற நாட்டின் ஒப்பனைவாக இருந்து வந்தாலும் சமீபத்தில் வெளியான Flight Radar Index two thousand twenty four மதிப்பீட்டில் ஒரு மிக்க அதிர்ச்சிகரமான இடத்தை பெற்றுள்ளது. இந்த வருடாந்த பட்டியலில் யூரோப்பின் இருபது மோசமான விமான நிறுவனங்களில் சுவிஸ் ஒன்பதாவது இடத்தில் வகைப்படுத்தப்பட்டுள்ளது. இது அந்த நிறுவனம் தரத்திலும் சேவையிலும் பின்னடைவு இருப்பதாக கூறப்படுகிறது. மொத்தம் ஐந்து புள்ளிகளின் அடிப்படையிலான மதிப்பீட்டில் சுவிஸ் நிறுவனம் வெறும் இரண்டு தசம் ஏழு ஆறு புள்ளிகள் மட்டுமே பெற்றுள்ளது. இதில் முக்கியமான குறைபாடுகளாக விமானங்கள் தாமதமாக புறப்படும் நம்பகத்தன்மை குறைவு, பணத்தை திருப்பி தரும் மற்றும் இழப்பீடு வழங்கும் சிரமங்கள், பயணிகளின் மொத்த திருப்தி குறைவு என்பன சுட்டிக்காட்டப்பட்டுள்ளன. சுவிட்சர்லாந்தின் உலகளாவிய தரத்துக்கு நிகரான சேவையை வழங்குவதாக சுவிஸ் விளம்பரம் செய்யும் நிலையில் பயணிகள் அனுபவங்கள் மற்றும் தர மதிப்பீடுகள் இதற்கு மாறான மற்றும் கவலையளிக்கும் உண்மையை காட்டுவதாக கூறப்படுகிறது. சுவிஸ் விமான நிறுவனம் விமர்சனத்துக்குள்ளாகி இருந்தாலும் சூரிச் விமான நிலையம் பயணிகளால் நிரம்பியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கோடைகால விடுமுறைகள் ஆரம்பமான நிலையில் இந்த வார இறுதிகளில் சூரிச் விமான நிலையம் இதுவரை இல்லாத அளவுக்கு அதிக பயணிகள் எண்ணிக்கையை சந்திக்க உள்ளதாக எதிர்வு கூறப்பட்டுள்ளது. வார நாட்களில் கூட பயணிகள் எண்ணிக்கை அதிகமாகவே காணப்படுவதாகவும் வார இறுதி நாட்களிலும் அதிக பயணிகள் பயணங்களை மேற்கொள்வதாகவும் தெரிவித்துள்ளனர். அடுத்து வரும் இரண்டு வார இறுதிகள் மிக பரபரப்பாக இருக்கலாம் எனவும் சிலர் நாடு திரும்பும் நேரத்தில் மற்றொரு குழு இன்னும் பயணம் செய்கின்றனர் என்பதாலேயே இந்த பரபரப்பு ஏற்படுவதாகவும் கூறப்படுகிறது. அதனால் வரும் வார இறுதிகளில் விமான பயணங்களை திட்டமிடுவோர் கூடுதல் நேரத்தை ஒதுக்கிக் கொள்ளுமாறும் அறிவுறுத்தப்படுகிறது. சூரிச்சின் ஜோசப் தெரு நூற்றி முப்பத்தி ஏழில் உள்ள ஒரு பழைய குடியிருப்பு மற்றும் வணிக கட்டடத்தில் முழுமையான சீரமைப்பு திட்டமிடப்பட்டுள்ளது. இதனால் அந்த கட்டடத்தில் தற்போது வசித்து வரும் நாற்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் மற்றும் மிகவும் பிரபலமான மனீஷ் தமிழ் உணவகம் என்பன இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குள் கட்டடத்தை விட்டு வெளியேற வேண்டிய கட்டாயத்துக்கு உள்ளாகியுள்ளனர். ஆல்ரியல் நிறுவனம் திட்டமிட்டுள்ள இந்த சீரமைப்பில் கட்டடத்தின் அமைப்பு மாற்றப்படாதெனினும் வீட்டின் உள்ளமைப்புகள், வெப்ப சாதன அமைப்புகள், சோலார் சாதனங்கள், புதிய பால்கனிகள் மற்றும் சுழற்சி மேம்படுத்தப்பட்ட வசதிகள் சேர்க்கப்படவிருக்கின்றன. இது எல்லாம் சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்கும் நவீன வசதிக்காகவும் என விளக்கப்படுகிறது. ஆனால் அதே நேரத்தில் இங்கு வசிக்கும் தினசரி தொழிலாளர்கள், குடும்பங்கள் மற்றும் தமிழ் சமூகத்துக்கு இது ஓர் அதிர்ச்சி தகவலாகவே இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் கட்டப்பட்ட இந்த கட்டடம் லிட்டில் ஸ்ரீலங்கா என அழைக்கப்படும் ஒரு சமூகத்தை உருவாக்கி வந்தது. மனீஷ் உணவகம் மட்டுமில்லாமல் இதே கட்டடத்தில் பல தமிழ் கடைகள் இருந்தன. இவை அனைவருக்கும் சந்திப்பிடமாகவும் இருந்து வந்தது. இப்போது இந்த இடம் முழுவதும் காலியாக்கப்பட இருக்கிறது. யாரும் எதிர்பார்க்காத நிலையில் தாமாகவே உருவான ஒரு சமூக மையம் கலைக்கப்பட இருக்கின்றமை சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் மக்களிடையே கவலை ஏற்படுத்தியுள்ளது. திருத்தப்பட்ட பின்னர் மீண்டும் அந்த இடங்களில் தமிழ் கடைகள் வருவதற்கான சந்தர்ப்பம் உள்ளதா என்ற கேள்வி பலருக்கும் எழுந்துள்ளது. புதிய வாடகைகள் பகுதியின் சந்தை நிலைக்கு ஏற்பவே இருக்கும் என ஆல்ரியல் நிறுவனம் கூறுகிறது. ஆனால் லாங்ஸ்ட்ராஸ் பகுதி கடந்த சில ஆண்டுகளில் வாடகை விலைகளில் பெரும் உயர்வை கண்டுள்ளது. அதனால் பழைய வாடிக்கையாளர்கள், குறிப்பாக சிறு வணிக தொடக்கர்கள் மீண்டும் வர முடியும் என்ற நம்பிக்கை இல்லை என்றே தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுவிஸ் அரசின் அதிகாரப்பூர்வ இணையதளங்களை மீண்டும் மீண்டும் குறிவைத்ததாக கூறப்படும் நோனேம் எனும் ரஷ்ய ஆதரவு ஹேக்கர் குழுவின் மூன்று முக்கிய உறுப்பினர்கள் தற்போது அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இந்த குழு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் ஏழு முதல் பத்தொன்பது வரை சுவிஸ் பாராளுமன்றத்தின் இணையதளத்துக்கு டிடோஸ் தாக்குதல்களை நடத்தியதாக கூறப்படுகிறது. டிடோஸ் என்பது இணையதளத்தை செயலிழக்கச் செய்ய ஒரே நேரத்தில் ஆயிரக்கணக்கான இணைய கோரிக்கைகளை அனுப்பி தளத்தை முடக்கும் தாக்குதல் முறையாகும். சுவிஸ் பொது வழக்குரைஞர் அலுவலகம் வெளியிட்ட தகவலின்படி இந்த மூவரது அடையாளம் யூரோப்பிய போலீஸ் அமைப்பு ஒருங்கிணைந்த சர்வதேச விசாரணையின் மூலம் கண்டறியப்பட்டுள்ளது. இதையடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் அறிவிக்கப்பட்ட அறிவிக்கப்படாத நபர்களுக்கு எதிரான விசாரணை இப்போது இந்த மூவரை நோக்கி தெளிவாக விரிவாக்கப்பட்டு அவர்கள் மீது பிடிவாரண்ட் வெளியிடப்பட்டுள்ளது. நோனேம் குழு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மார்ச்சில் யுக்ரைனில் ரஷ்யா தொடங்கிய யுத்தத்துக்கு பிறகு மேற்கத்திய நாடுகளில் உள்ள பல அரசு தளங்கள் மற்றும் அமைப்புகளுக்கு எதிராக டிடோஸ் சைபர் தாக்குதல்களை மேற்கொண்டு வந்ததாகவும் சுவிஸ் நாடும் அவற்றில் ஒன்றாக பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் சைபர் பாதுகாப்பின் முக்கியத்துவத்தை மீண்டும் ஒருமுறை உணர்த்தி சர்வதேச மட்டத்தில் ஹேக்கிங் நடவடிக்கைகள் எவ்வளவு தீவிரமாக உள்ளன என்பதையும் வெளிப்படுத்தியுள்ளது.
கடந்த வெள்ளிக்கிழமை சென்ட் காலன் ஹீப்ரூக் ரயில் நிலையத்தில் நடந்த கொலை சம்பவம் தொடர்பாக முப்பத்தி நான்கு வயதுடைய குரோஷிய நாட்டு நபர் ஒருவரை செயின்ட் காலன் மாநில காவல்துறை கைது செய்துள்ளது. சம்பவம் குறித்து விசாரணைகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. குற்றம் நடந்த அந்த நேரத்தில் சந்தேக நபர் மஞ்சள் அல்லது வெளிநிற ஜாக்கெட் அணிந்திருந்ததாக தெரிகிறது. அந்த ஜாக்கெட்டை கண்டவர்கள், எடுத்தவர்கள் அல்லது எங்காவது கைவிட்டவர்கள் உடனடியாக காவல்துறையோடு தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். கடந்த பதிமூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று சந்தேக நபர் கைது செய்யப்பட்டார். வீடியோ பதிவு மூலம் அவரது அடையாளம் உறுதி செய்யப்பட்டுள்ளது. செயின்ட் காலன் மாநிலத்துக்கான விசாரணை நீதிமன்றம் அவர் மீது மூன்று மாத விசாரணை தடுப்பு காவலை அனுமதித்துள்ளது. பலியானவர் அல்ஜீரியா நாட்டைச் சேர்ந்தவர் என்றும் அவர் அசைலம் கோரிய போது தனது பிறந்த வருடத்தை இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு என்று கூறியிருந்தார் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் தற்போது மக்கள் இடம்பெயர்வு ராஜாங்க செயலாளர் அலுவலகம் பெற்றுள்ள அவரது சொந்த நாட்டின் ஆவணங்கள் மூலம் அவர் இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு பிறந்தவர் என்பது உறுதியாகியுள்ளது. இந்த விசாரணையில் முக்கியமான மஞ்சள் அல்லது வெளிநிற ஜாக்கெட் தொடர்பாக தகவல் தெரிந்தவர்கள் தயவு செய்து செயின்ட் காலன் மாநில காவல்துறை உடனடியாக தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தில் பள்ளி விடுமுறை கால அட்டவணை கண்டோனுக்கு கண்டோன் மாறுபடுவதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. ஒவ்வொரு கண்டோனும் சில நேரங்களில் ஒவ்வொரு நகரமும் தங்கள் பள்ளி விடுமுறைகளை தனித்தனியாக நிர்ணயிக்கின்றன. இதன் விளைவாக ஒரே நாட்டில் பள்ளி மாணவர்கள் ஏராளமான விதங்களில் விடுமுறைகளை அனுபவிக்கிறார்கள். சூரிச் மாணவர்கள் இப்போது ஐந்து வாரங்கள் மட்டுமே கோடை விடுமுறையில் உள்ளனர். இது நாட்டின் மிகவும் குறைவான விடுமுறைகளில் ஒன்றாகும். மாறாக டிசினோ கண்டோனில் மாணவர்களுக்கு முழு பத்து வாரங்கள் விடுமுறை வழங்கப்படுகிறது. இது தேசிய அளவிலான சாதனையாகும். இதேபோல் பிரைபூக்கில் எட்டு வாரங்களும், ஜெனீவாவில் எட்டரை வாரங்களும், ஆர்கோவில் வரும் மூன்று வாரங்களும், ஆனால் வருடத்தின் மற்ற பகுதிகளில் கூடுதல் விடுமுறைகளும் வழங்கப்படுகின்றன. இந்த மாறுபாடுகளுக்கு பின்னால் வரலாற்று மற்றும் சமூக காரணிகள் உள்ளதாக கூறப்படுகிறது. முன்னோர்களின் காலத்தில் கோடை காலங்களில் குழந்தைகள் விவசாய வேலைகளில் ஈடுபட வேண்டியிருந்ததால் பள்ளி விடுமுறை நீடித்திருந்தது. இந்த பழக்கம் சில பகுதிகளில் இன்று வரை தொடர்கிறது. கல்வி வரலாற்றாளரான லூசியன் கிரிப்லெஸ் கூறும்போது இது பாத் டிபெண்டன்ஸ் எனப்படும் பழைய முடிவுகள் இன்றைய சூழ்நிலையை நிர்ணயிப்பது என விளக்குகிறார். ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சுவிட்சர்லாந்தில் தடைகளை தாண்டி மீண்டும் மக்களோடு மக்களுக்காக எமது சேவை. இஃப்ளை நிறுவனத்தின் மற்றும் ஒரு புதிய பரிணாமம்.
இலங்கை உட்பட அனைத்து நாடுகளுக்குமான பணப்பரிமாற்று சேவை இஃப்ளை மணி எக்ஸ்சேஞ்ச்.
நியாயமான விலை, விரைவான சேவை, நம்பிக்கையான முகவர். இஃப்ளை மணி எக்ஸ்சேஞ்ச். தொடர்புகளுக்கு அழையுங்கள்.
சுழியம் எழுபத்தொன்பது நூற்று ஆறு சுழியம் ஆறு சுழியம் ஆறு அல்லது சுழியம் நாற்பத்தி நான்கு அறுநூற்று அறுபத்தாறு சுழியம் ஏழு சுழியம் ஏழு.
பத்தாண்டு காலமாக இந்திய உணவுகளை நாவிற்கு ருசியாக வழங்கி மக்கள் நன்மதிப்பை பெற்ற ஹவுஸ் ஆஃப் ஸ்பைஸ் உணவகம் தற்போது ராப்பர்ஸ்வில் பழைய நகரத்தில் புதுப்பொலிவுடன் இயங்குகிறது. இயற்கையோடு இளைப்பாற வரும் உங்களின் பசியாற்ற வாழ்வில் மறக்க முடியாத சுவையுடன் ஒரு முறை உணவருந்து நாட வேண்டிய ஒரே உணவகம் ஹவுஸ் ஆஃப் ஸ்பைஸ், குளுகாஸ் நான்கு எண்பத்தாறு நாற்பது ராப்பர்ஸ்வில் ஜோனா. தொடர்புகளுக்கு சுழியம் ஐம்பத்து ஐந்து இருநூற்று பத்து பதினாறு ஐம்பது.
சுவிட்சர்லாந்து கடந்த சில ஆண்டுகளில் சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் முயற்சியில் முக்கிய முன்னேற்றங்களை ஏற்படுத்தி வருகிறது. இந்த முன்னேற்றத்தின் ஒரு பகுதியாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் வனங்களில் மரங்களை வெட்டும் அளவு குறைந்துள்ளது. ஆனால் அதே நேரத்தில் எரிசக்தி உற்பத்திக்காக ஹாக் ஹோல்ஸ் எனப்படும் மரக்குச்சிகள் அதிகளவில் பயன்படுத்தப்பட்டுள்ளன. சுவிஸ் புள்ளிவிவர அலுவலகம் வெளியிட்ட புள்ளிவிவரங்களின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மொத்தம் நான்கு தசம் எட்டு மில்லியன் கனமீட்டர் மரங்கள் வெட்டப்பட்டுள்ளன. இது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டை விட சுமார் இரண்டு சதவீதம் குறைவானது. குறிப்பாக தண்டு மரங்களும் துண்டு மரங்களும் குறைவாகவே வெட்டப்பட்டுள்ளன. இதற்கான முக்கிய காரணமாக மரக்கேள்வி குறைவு மற்றும் விலை வீழ்ச்சி என்பன குறிப்பிடப்படுகின்றன. இந்த நேரத்தில் தொழில்துறைக்கேற்ற மரம் மற்றும் ஹக் ஹோல்ஸ் எனப்படும் எரிசக்திக்கான மரக்குச்சிகளை வெட்டும் அளவு அதிகரித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஹக் ஹோல்ஸ் மொத்த மரம் வெட்டும் அளவின் முப்பது வீதமாக இருந்துள்ளது. கடந்த இருபது ஆண்டுகளில் இந்த பங்கு இரட்டிப்பாகியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் சுவிஸில் அறுநூற்று முப்பத்தெட்டு வனத்துறை நிறுவனங்கள் செயல்பட்டன. இவை அறுநூற்று இருபத்தி ரெண்டு மில்லியன் பிராங்க் வருமானத்தை ஈட்டினாலும் அறுநூற்று ஐம்பத்தொரு மில்லியன் பிராங்குகளை செலவழித்துள்ளன. அதன் விளைவாக இருபத்தொன்பது மில்லியன் பிராங்க் இழப்பை சந்தித்துள்ளன. இது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிலிருந்து இருபது மில்லியன் பிராங்கை விட அதிகமாகும். மத்திய சுவிஸ், ஆல்ப்ஸ் மற்றும் ஆல்ப்ஸின் தெற்கு பகுதிகளில் உள்ள வனத்துறை நிறுவனங்கள் பெரும் இழப்பை சந்தித்துள்ளன. ஆனால் ஓர் ஆல்ப்ஸ் பகுதியில் உள்ள நிறுவனங்கள் சிறிய லாபத்தை ஈட்டியுள்ளன. ஜூரா பகுதி நிறுவனங்கள் இழப்பும் இல்லை லாபமும் இல்லை என்ற நிலையை கொண்டுள்ளன. எனினும் சுவிட்சர்லாந்து மரவளத்தை பாதுகாக்கும் முயற்சியில் வெற்றிகரமாக பயணிப்பதாக குறிப்பிடப்படுகிறது. மரம் வெட்டும் அளவு குறைவடைந்தாலும் அதற்கு பதிலாக எரிசக்திக்கான மரக்குச்சிகள் அதிகரித்து வருகின்றன. இது ஒரு பசுமை எதிர்காலத்தின் ஆரம்பம் என்றே கூறலாம் என்று கூறப்படுகிறது. இருப்பினும் வனத்துறையின் நிதிநிலை முன்னெச்சரிக்கையாக கவனிக்க வேண்டிய ஒரு முக்கிய அம்சமாக சுட்டிக்காட்டப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் ஆறு மாதத்துக்குள் குறைந்த சிறை தண்டனைகள் பெரும்பாலும் செயல்படுத்தப்படவில்லை என்று புதிய புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆறு மாதத்துக்குள் குறைந்த சிறை தண்டனை பெற்றவர்கள் சிறையில் அடைக்கப்படுவதில் குறைவேற்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு ஆறாயிரம் பேர் சிறைக்கு சென்றிருந்தால் இவ்வாண்டு இந்த எண்ணிக்கை மூவாயிரமாக குறைந்துள்ளதாக கூறப்படுகிறது. இது சுவிட்சர்லாந்தின் புள்ளிவிவர அலுவலகம் வெளியிட்ட தகவலின் அடிப்படையில் வெளியிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி முதலாம் தேதி முதல் புதிய சட்டத்தின்படி ஒருவரை சிறைக்கு அனுப்புவதற்கு முன் பொது வழக்குரைஞர்கள் அவரை நேரில் விசாரணை நடத்த வேண்டும். ஆனால் வழக்குரைஞர்களுக்கு ஏற்கனவே அதிக பணி இருந்ததால் பலர் இந்த விசாரணையை தவிர்த்து குற்றவாளிக்கு சிறை தண்டனைக்கு பதிலாக அபராதம் விதிக்க தொடங்கியிருக்கலாம் என கூறப்படுகிறது. மோதல், குடிபோதையில் வாகனம் ஓட்டுதல், சிறிய திருட்டுகள் போன்ற குற்றங்கள் இப்போது சிறை தண்டனையின்றி சமாளிக்கப்படுகின்றன. குற்றவாளிகள் பண அபராதம் செலுத்தி விடுதலையாகிறார்கள். இது நீதித்துறை மென்மையானதாக மாறிவிட்டதா என்ற கேள்வியையும் எழுப்புகிறது. வவுட் கண்டோனில் போதை மருந்து குற்றங்களுக்கு நடப்பாண்டு மிக கடுமையான சிறை தண்டனைகள் வழங்கப்பட்டுள்ளன. கிழக்கு சுவிஸ் பகுதியில் தண்டனைகள் குறைவாக உள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முடிவில் கிழக்கு சுவிஸில் ஒரு லட்சம் மக்களுக்கு அறுபத்தி மூன்று சிறைவாசிகளும் வவுட் ஒரு லட்சம் மக்களுக்கு ஆயிரத்து ஒன்பது சிறைவாசிகளுமாக கணிப்பிடப்பட்டுள்ளது. முடிவாக இந்த புதிய நிலைமை நீதித்துறை நடைமுறை குறித்து பல கேள்விகளை எழுப்புகிறது. குற்றவாளிகள் சிறையில் அடைக்கப்படாமல் அபராதம் மூலம் விடுதலையாகிறார்கள் என்ற நம்பிக்கையானது பொதுமக்களிடையே நீதி மீதான நம்பிக்கையை பாதிக்கக்கூடியது. அதிகாரிகள் இந்த மாற்றத்தின் காரணங்களை தெளிவுபடுத்தும் வகையில் நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என கோரப்படுகிறது. நீதிக்கான பாதை மென்மையாக்கப்படக்கூடாதென்றும் அது பொதுமக்களின் நம்பிக்கையையும் பாதுகாப்பையும் பாதிக்கக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுவிஸ் நாட்டின் பொதுமக்கள் தங்களது வாழ்க்கையால் திருப்தியுடன் உள்ளனர் என்பது புதிய கண்டென்மெண்ட் சர்வே ஒன்றின் முடிவில் தெரிய வந்துள்ளது. இந்த கருத்து கணிப்பு மொனிலேண்ட் என்ற நுகர்வோர் தரவுத்தளத்தால் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த கருத்து கணிப்பில் மக்களை அதிகமாக மகிழ்ச்சி அளிக்கும் விஷயங்கள் என்ன என கேட்கப்பட்ட போது முதலிடத்தில் குழந்தைகள் என தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. இந்த தேர்வுக்கு ஏழு தசம் ஒன்பது புள்ளிகள் வழங்கப்பட்டுள்ளன. அதனைத் தொடர்ந்து தாய் தந்தையர் ஏழு தசம் ஐந்து புள்ளிகளும், மொத்த வாழ்க்கை ஏழு தசம் மூன்று புள்ளிகளும், கல்வி மற்றும் உறவுகள் இரண்டும் ஏழு தசம் இரண்டு புள்ளிகளும் பெற்றுள்ளன. இந்த கணிப்புகள் மூலம் சுவிஸ் மக்களுக்கு குடும்ப உறவுகள், கல்வி மற்றும் வாழ்க்கையின் சமநிலை முக்கியமான மகிழ்ச்சி காரணிகளாக இருப்பது தெரிய வந்துள்ளது. கடந்த பதினாறாம் திகதி அதிகாலை மூன்று முப்பது மணியளவில் செர்மாட்டின் புகழ்பெற்ற பன்ஹோப் ஸ்ட்ராஸில் உள்ள ஒரு நகைக்கடையில் அதிர்ச்சிகரமான கொள்ளைச் சம்பவம் ஒன்று நிகழ்ந்துள்ளது. மூன்று மர்ம நபர்கள் கடையின் காட்சி கண்ணாடி உடைத்து உள்ளே நுழைந்து பல விலை உயர்ந்த கடிகாரங்களை திருடிச் சென்றுள்ளனர். சம்பவத்துக்கு பிறகு அவர்கள் டேஷ் திசை நோக்கி தப்பிச் சென்றதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. அவர்கள் கருப்பு நிற உடையை அணிந்திருந்தனர். வலைஸ் மாநில காவல்துறை இந்த நிகழ்வை சுற்றியுள்ள விசாரணையில் பொதுமக்களுடைய உதவியை நாடியுள்ளது. சந்தேக நபர்களின் புகைப்படங்கள் தற்போது வெளியிடப்பட்டுள்ளன. உங்களுக்கு இதை பற்றி ஏதேனும் தகவல் தெரிந்தால் தயங்காமல் வலைஸ் காவல்துறையோடு தொடர்பு கொள்ளுமாறு போலீசார் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். துர்காவ் மாநில போலீசார் புதன்கிழமை அதிகாலை குரைஸ்லிங்கன் பகுதியில் சோதனை மேற்கொண்ட போது முப்பத்தி இரண்டு வயதான ஒரு அல்ஜீரிய நபரை கைது செய்தனர். அந்த நேரம் சுமார் இரவு இரண்டு மணிக்கு போலீசார் அவரை சோதனை செய்த போது அவரது பையில் திருடப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் பொருட்கள் இருந்ததை கண்டுபிடித்துள்ளனர். போலீசார் தொடர்ந்து மேற்கொண்ட விசாரணையில் இந்த பொருட்கள் மினர்வவக் சாலையில் நிறுத்தப்பட்டிருந்த ஒரு காரிலிருந்து திருடப்பட்டவை என்பதை உறுதி செய்துள்ளனர். பொதுமக்கள் கவனமாக இருக்க வேண்டியதை கேட்டுக்கொள்கிற போலீசார் வாகனங்களை எப்போதும் சரியாக பூட்டி வைக்க வேண்டும் என்றும் வாகனங்களில் மதிப்பு பொருட்களை வைக்கக்கூடாது என்றும் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். சந்தேக நபர் தற்போது காவலில் வைத்திருக்கப்படுகிறார். அத்தோடு அவர் மீது மாநில சட்டத்துறையில் வழக்கும் பதிவு செய்யப்பட்டுள்ளது.
நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இது போன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை இருபத்தி நான்கு மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள Swiss Tamil twenty four dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.
உறவுகளுடைய இழப்பு அப்படின்றது ஈடு செய்ய முடியாதது. ஆனா அந்த இழப்பு செய்தியை பிரசுரிக்க அதிக பணத்தையும் இழக்க வேணுமா? இனிமே அப்படி தேவையில்லை. உங்கள் கண்ணை துடைக்க கண்ணி டாட் காம் நாடுங்கள். உங்கள் உறவுகளின் அறிவித்தல்களை மிக குறைந்த சேவை கட்டணத்தோடு பிரசுரியுங்கள். அதிக பணத்தை அள்ளி வீச தேவையில்லை. கண்ணி டாட் காம் உங்கள் கவலைகளின் இணைய பங்காளி.